Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம அவரைக்காய் கூட முட்டை சேர்த்து பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வித்தியாசமாக இருக்கிறனால எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு கடாயில் ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து அது கூட கருவேப்பிலையும் சேர்த்து வதக்குங்க. இப்போ ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதும் அதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காவை இந்த மாதிரி சேர்த்து கிளறி விடுங்க. அது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளறினதும் அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு அதை அப்படியே வேக விட்டுருங்க. ஏழு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அவரைக்காய் நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் காயெல்லாம் ஓரமாக தள்ளி வச்சுட்டு நடுவில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றுங்க. முட்டையை உடச்சி ஊற்றுனதும் அதை அப்படியே காய் கூட மிக்ஸ் பண்ணாமல் அந்த இடத்துலையே இந்த மாதிரி லைட்டாக கிளறி விடுங்க. இப்படி கிளறிட்டே இருக்கும்போது கொஞ்சம் நேரத்தில் அது வெந்து இந்த மாதிரி ஆகிடும். இதுக்கப்புறம் எல்லா காய் கூடயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு கிளறி விடுங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு தேவையான அவரக்காய் முட்டை பொரியல் ரெடி. செஞ்சு பாருங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.